ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நேத்திக்கு நான் வந்து ஒரு ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா, விதைகள் நிறைய நான் வந்து விதைகள் தரேன்ட்டு கவர்லாம் போட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் கவர்லாம் போட்டு அது வந்து ஒரு நம்ம சேனல்லையும் சரி நான் குரூப்லேயும் போட்டிருந்தேங்க. அதை பார்த்துட்டு எப்போ ஏகப்பட்ட பேர் அம்மா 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 அம்மா, இந்த அன்புக்கு எனக்கு எனக்கு ஈடு எதுங்க சொல்லுங்கள், அம்மா எனக்கு விதை தரீங்களா எனக்கு விதை தரீங்களான்னு ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வந்துட்டாங்கங்க. ஆ நான் வந்து விதையை வந்து வாங்கி கொடு, அதுக்குள்ள அதில் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, அம்மா நீங்கள் வந்து விலைக்கு வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். நம்ம வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, புதுசாக வந்திருக்கிறவங்க தான். அப்போ வந்து நான் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னு, விதைகள் விதைகள்லாம் வந்து என்னங்க இது, மனுஷனுக்கு என்னங்க வேணும்? என்னோடய சேனலில் ஒரு இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சிறு துளி பல வெள் பல பல வெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சிறு ஒரு சின்ன தூறல் போடுற போடும் போது அது வந்து எவ்வளோ பெரிய மழையாக நமக்கு காமிக்கிறது இல்லையா? ஆ இல்லையா? அது மாதிரி நம்ம ஒரு சு சிறு அழகாக இருக்காங்க பாருங்க, அது வந்து மழையாக காமிக்கிறது இல்லையா? இன்னைக்கு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வைக்கணும். சிறு துளி பல வெள்ளம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மழை துளி விழுந்த உடனே அந்த இடம் பூரா பெரிய மழை வந்த உடனே எவ்வளோ பெருசாக வந்து நமக்கு அது காட்சி தருது இல்லையா? அது மாதிரி தான் வந்து நானும் நினைக்கிறேன். உங்களோட அன்புக்கு ஈடு எதுங்க வரும்? நீங்கள் எல்லாரும் விதைகள் கேட்டு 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 ஒவ்வொருத்தராக வந்து அம்மா எனக்கு விதை தாங்க, அம்மா எனக்கு விதை தாங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லும் போது அந்த அன்பு ஈடு எதுவுமே கிடையாது. இதை பற்றி நம்ம ஜெயாஸ் கார்டன் சேனலில் என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. இப்போ வந்து சப்ஸ்கிரைபருக்காக சொல்கிறேன். அந்த வீடியோவை ஜெயாஸ் கார்டன் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி அவங்க நிறைய பேசியிருப்பாங்க. இந்த அன்புங்க, அன்பு தாங்க மனுஷனுக்கு வந்து வேணுங்கிறது. பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம் இல்லைங்களா? சொல்லுங்களேன். உங்களோட அன்புக்கு இணை எதுவுமே வராது. நீங்கள் எல்லாரும் அம்மா அம்மா அம்மா. அதில் வந்து நான் என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நான் இப்போ வந்து ஒன்று என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்க, நீங்கள் எல்லாரும் நான் கொடுக்குற விதைகளை என்ன செய்கிறீங்க, உங்கள் தோட்டத்தில் போடுறீங்க தானே? அதை போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த விதை வரும்போது என்ன நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த அன்புக்கு ஈடு எது வரும் சொல்லுங்களேன்? எதுவுமே வராது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எதுவுமே வராது. என்னோடய பாட்டுக்கு அத்தனை பேரும் அடிமையாகிருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, நான் கீழே எனக்கு ஜோ வேலை இருக்குது. அடுத்த நாலு வரியை பாடுங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைப் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நாளைக்கு நான் அந்த நாலு வரியை பாடுறேனே. அந்த பாட்டோட அடுத்தது தான் அழைப்பு மணி அந்த வீட்டில் கேட்டாலும். அந்த நாலு வரி நான் அந்த அனுபல்லவி நான் நாளைக்கு பாடுவேன். நன்றி, வணக்கம்.